அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் useful96 சேனலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோவில் அனைவருக்கும் பயன்படக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு தான் அந்த வீடியோ பதிவில் பதிவிடுறோம். அது என்ன பதிவு அப்படின்னா, கோரோசனை. கோரோசனைனா என்ன, அது எதிலிருந்து கிடைக்குது, அதை எப்படி பயன்படுத்தலாம், அதனால என்ன பலன்கள், அதான் அந்த வீடியோ முழுவதுமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பசுவில் சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கக்கூடியதான் நம்ம பசு தெய்வம் நம்ம சொல்றோம். பசுவை நம்ம தெய்வமாகவே சொல்றோம். பசுவின் பின்பகுதியில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க. அந்த பசுவிலிருந்து வரக்கூடிய பாலை நம்ம யூஸ் பண்றோம். பசுவிலிருந்து வரக்கூடிய சாணமை நம்ம விபூதியா யூஸ் பண்றோம். மற்றும் பசுவினுடைய கோமியம் வந்து பல்வேறு மருத்துவத்தன்மை வாய்ந்ததாக கொண்டிருக்கிறது. பல்வேறு மருத்துவத்துக்கும் நம்ம பயன்படுத்துறோம். அதே மாதிரி இந்த பசுவில் வரக்கூடிய கோரோசனை வந்து வாசனை தன்மை கொண்ட இந்த கோரோசனை மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று, மிகவும் மருத்துவத்தன்மை வாய்ந்த ஒன்றாகவும் இந்த கோரோசனையை சொல்றாங்க. இந்த கோரோசனை எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா, பசுவின் பின்பகுதி, அதாவது ஈரல்ல அதுல கீழ்ப்பகுதியாக இந்த கோரோசனை இருக்கும். இந்த கோரோசனை வந்து நல்ல வாசனை தன்மை கொண்டது. பசு இறந்த பிறகு அதை காய வைத்து இந்த கோரோசனையை பயன்படுத்துவாங்க. முதல் தரம் கொண்ட இந்த கோரோசனை வந்து கிடைப்பது மிகவும் அரிது. இப்ப கிடைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தரமாக இருக்கும். முக்கியமாக நாட்டு பசுவில் மட்டும்தான் கோரோசனை இருக்கும். இந்த ஜெர்சி பசு எந்த பசுவிலையுமே கோரோசனை இருக்காது. அப்பேற்பட்ட இந்த கோரோசனை நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம்? நினைத்தது நிறைவேற்ற, நினைத்த காரியம் நிறைவேற்ற, அதற்காக முக்கியமாக இந்த கோரோசனை பயன்படுத்துறோம். இந்த கோரோசனை எப்படி பயன்படுத்தும்? நெற்றியில திலகமா வச்சுக்கலாம். எந்தெந்த நாள்ல எந்தெந்த வைக்கணும் அதை பின்ன வீடியோ பகுதியோட முடிவு பகுதியில நம்ம சொல்றோம். இப்போ இந்த கோரோசனை வந்து நம்ம எதற்காக பயன்படுதுன்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம நினைத்த காரியங்கள் நிறைவேறணும். இப்ப வியாபாரத்துல நம்ம நினைத்தது பெருகணும். நம்ம கல்வி நிறுவனங்கள், நம்ம கல்வி படிக்கிறோம், நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்கு இந்த கோரோசனை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. பரிபூர்ணமாக எப்பயுமே லட்சுமி கடாட்சம் கிடைக்க இந்த கோரோசனை பயன்படுகிறது. மற்றும் இந்த கோரோசனை நம்ம பயன்படுத்தும் போது தீராத நோய்கள் நீங்கும், கடன்கள் நீங்கும், அந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் வந்து இந்த கோரோசனை மூலியமாக நம்ம பயன்பெற முடியும். இந்த கோரோசனை வந்து எந்தெந்த நாள்ல நம்ம எப்படி யூஸ் பண்ணுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போது எந்தெந்த கிழமைகள்ல நம்ம கோரோசனையை எதனுடன் கலந்து பயன்படுத்தினால் நம்ம நினைத்த காரியத்தை நிறைவேற்றணும் சித்தர்களும் தேவர்களும் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம பார்க்கிறோம். இப்போது வெள்ளி ஞாயிறு கிழமைகள்ல தேனுடன் கலந்து கோரோசனை பயன்படுத்தலாம். திங்கள் வியாழன் கிழமைகள்ல நெய்யுடன் கலந்து கோரோசனை பயன்படுத்தலாம். செவ்வாய் புதன் சனிக்கிழமைகள்ல பாலுடன் கலந்து இந்த கோரோசனையை பயன்படுத்தலாம். இந்தந்த நாட்கள்ல நம்ம இந்தந்த பொருள்களுடன் கலந்து கோரோசனை பயன்படுத்தும் போது நம்ம நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். நினைத்த காரியங்கள், இருக்கிற காரிய தடைகள் எல்லாமே நிறைவேறும், நோய்கள் நீங்கும். அதனால இந்த கோரோசனை முடிந்தளவு உங்களுக்கு கிடைத்தால் கண்டிப்பாக பயன்பெற்று இந்த பலன்களை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பல பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்புனீங்கன்னா நம்ம useful96 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.